ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டினார்கள், ஒரு மனிதன் இந்த ரமலானுடைய காலத்தை அடைந்து கொண்டு இந்த ரமலானுடைய காலத்தை தன்னுடைய பெற்றார்களுக்கு உபகாரம் செய்கிறான், தன்னுடைய பெற்றார்களுக்கு பணிவிடை செய்கிறான், பெற்றோர்களை சந்தோஷமாக வைத்துக் கொள்கிறான். இப்படி வைத்திருக்கக்கூடிய மனிதனுக்கு அல்லாஹ் கொடுக்கின்ற வெகுமதி என்ன தெரியுமா? அவனுடைய அருள் பார்வையை கொண்டு அந்த மனிதனை சூழ வைத்துக் கொள்கிறான். அல்லாஹ் அந்த மனிதனை ரஹ்மத்தினுடைய வட்டத்துக்குள் எடுத்துக் கொள்கிறான். அல்லாஹுடைய இறைநேசர்கள் கூட, அல்லாஹுடைய அவுலியாக்கள் கூட அல்லாஹ்விடத்தில் துஆ பிரார்த்தனை செய்யும் பொழுது, யா அல்லாஹ், எனக்கு சுவர்க்கமும் வேண்டாம் நரகமும் வேண்டாம், சுவர்க்கத்தையும் படைத்த ரப்பு நீதான், அந்த நரகத்தையும் படைத்த ரப்பு நீதான், எனக்கு இதற்கெல்லாம் மேல் அந்த படைத்தவனே எனக்கு வேண்டும் யா அல்லாஹ், உன்னுடைய அருள் தான் எனக்கு வேண்டும் யா அல்லாஹ், உன்னுடைய ரஹ்மத்துக்குள்ள என்னை அடைவழைத்துக்கோ யா அல்லாஹ், இப்படி துஆ செய்வார்கள் அல்லாஹுடைய இறைநேசர்களே. ஆனால் இந்த ரமலானுடைய காலத்தை அடைந்து பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடிய அந்த பிள்ளைகளுக்கு அல்லாஹ் அவனே சொல்லுகிறான், நான் அந்த மனிதனை அடைவழைத்துக் கொள்கிறேன், என்னுடைய ரஹ்மத்துக்குள்ள எடுத்துக் கொள்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இதை சொல்லி காட்டுகிறார்கள்.